அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி 60 வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு மாதம் மாதம் வருமானம் தரக்கூடிய புதிய சலுகையை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். சரி, வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓய்வு பெற்ற பிறகு வயதான காலத்தில் பண ரீதியாக யாருடைய தயவையும் எதிர்பார்க்காமல் தங்களின் அன்றாட செலவுகளை தாங்களே சுயமாக நிர்வகித்துக் கொள்ள வேண்டும் என்பது பல மூத்த குடிமக்களின் கனவாக உள்ளது. இந்த கனவை நனவாக்கும் வகையில் மத்திய அரசு ஆயுள் காப்பீட்டு கழகத்துடன் இணைந்து செயல்படுத்தி வரும் ஒரு சிறப்பான ஓய்வூதிய திட்டம் தான் வர்ஷிதா Pension பீமா யோஜனா ஆகும். 60 வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்காக பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட இந்த திட்டத்தில் ஒரு முறை முதலீடு செய்வதன் மூலம் வாழ்நாள் முழுவதும் Pension பெற முடியும். வர்ஷிதா Pension பீமா யோஜனா திட்டத்தில் செய்யப்படும் முதலீட்டிற்கு ஆண்டுக்கு 8% வட்டி கிடைக்கும். இந்த வட்டி விகிதம் பாலிசி காலம் முழுவதும், அதாவது 15 ஆண்டுகள் நிச்சயம் வழங்கப்படும். இது மற்ற பல மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டங்களை விட அதிக நன்மை கொண்டதாக கருதப்படுகிறது. முதலீட்டாளர்கள் தங்களின் வசதிக்கேற்ப மாதாந்திர, காலாண்டு, அரையாண்டு அல்லது வருடாந்திர Pension பெறும் முறையை தேர்வு செய்து கொள்ளலாம். பாலிசியில் சேர்ந்த 3 ஆண்டுகளுக்கு பிறகு முதலீடு செய்த தொகையிலிருந்து 75% வரை கடன் பெறும் வசதியும் உள்ளது. இந்த கடனுக்கான வட்டி வழங்கப்படும் Pension தொகையிலிருந்து பிடித்தம் செய்யப்படும். பாலிசியின் முதிர்வு காலமான 15 ஆண்டுகள் முடிந்த பிறகு முதலீடு செய்த முழு தொகையும் இறுதி Pension தவணையுடன் சேர்த்து ஓய்வூதியதாரர்களுக்கு திருப்பி வழங்கப்படும். ஓய்வூதியதாரருக்கோ அல்லது அவரது மனைவிக்கோ தீவிர மருத்துவ சிகிச்சைக்கு பணம் தேவைப்பட்டால் 15 வருட முதிர்வு காலத்திற்கு முன்பே இந்த திட்டத்தில் இருந்து விலகிக் கொள்ளும் வசதியும் உள்ளது. அவ்வாறு விலகும் போது முதலீட்டு தொகையில் 98% திருப்பி தரப்படும். தகுதிகள்: இந்த திட்டத்தில் பயன்பெற குறைந்தபட்ச வயது 60ஆக இருக்க வேண்டும். அதிகபட்ச வயது வரம்பு ஏதும் இல்லை. விண்ணப்பதாரர் இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும். இந்த திட்டத்தில் குறைந்தபட்ச மற்றும் அதிகபட்ச முதலீட்டு தொகை நீங்கள் தேர்ந்தெடுக்கும் Pension முறையை பொறுத்து மாறுபடும். உதாரணமாக மாதாந்திர Pension பெற குறைந்தபட்சம் ரூபாய் 63,960 முதலீடு செய்ய வேண்டும். அதிகபட்சமாக ஒருவரால் சுமார் 7 லட்சம் வரை முதலீடு செய்ய முடியும். விண்ணப்பிப்பது எப்படி? இந்த திட்டத்தில் சேர விரும்பும் மூத்த குடிமக்கள் அருகிலுள்ள எல்ஐசி கிளையை நேரில் அணுகி விண்ணப்ப படிவத்தை பெற்று பூர்த்தி செய்ய வேண்டும். அதனுடன் ஆதார் அட்டை, பான் கார்டு, வயது சான்று மற்றும் வங்கி கணக்கு விவரங்கள் போன்ற தேவையான அடிப்படை ஆவணங்களை இணைத்து சமர்ப்பிக்க வேண்டும். Pension தொகையானது ECS அல்லது நெப்ட் மூலம் நேரடியாக வங்கி கணக்கில் செலுத்தப்படும்.